எல்லோருக்கும் வணக்கம். எப்படி நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. தமிழக அரசியலை குறித்து பேசப் போகிறோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டு வருகிறதா, மீண்டும் வருவ வந்து விடுமா அப்படிங்கிறத ஒரு சுவையான தலைப்பை பற்றி பேச போகிறோம். இறுதி வரைக்கும் பாருங்கள், உறுதியாக இந்த கண்ணோட்டம் உங்களுக்கு பிடித்திருக்கும். கடந்த சில மாதங்களுக்கு முன் கூட, அதாவது ஒரு ஆறு மாதம் அல்லது மூன்று மாதத்திற்கு முன்னர் கூட இந்த தலைப்பை பற்றி நாம் சிந்தித்திருக்க முடியாது என்ற அளவிலே தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயல்பாடுகள் இருந்தன அப்படிங்கிறது மிகவும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தலிலே வந்து படுதோல்வியை சந்தித்த பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய அளவிலே தோய்ந்து விட்டதாக ஒரு கண்ணோட்டம் பரவலாக இருந்தது. பெரிய அளவிலான வாக்கு வங்கி சரிவும் அவர்களுக்கு ஏற்பட்டிருந்தது. இருபத்தி ஐந்திலிருந்து முப்பது சதவீத வாக்குகளை பெற வேண்டிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டலை சின்னம் இருந்துமே கூட உத்தேசமாக இருபது அல்லது இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் பெற்றிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் பெரிய அளவிலே வந்து பல இடங்களிலே, குறிப்பாக மேற்கு தமிழகத்திலே உள்ள பல மாவட்டங்கள், கோவை மாவட்டம், ஈரோடு, சேலம், தருமபுரி, இந்த இது போன்ற மாவட்டங்கள், அது மட்டுமல்லாமல் தென் மாவட்டங்கள், இவங்க இங்கெல்லாமே வந்து பெரிய அளவிலே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வீழ்ச்சி அடைந்திருந்தது. சென்னையை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் காலம் காலமாக அட்லீஸ்ட் சமீப காலத்திலே வந்து வலிமையோடு இருக்கிறது என்ற கருத்து எல்லோருக்கும் அறிந்ததுதான். அதற்கு ஏற்றவாறே வந்து சென்னையிலே கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய அளவிலே வந்து வாக்குகளை பெற முடியவில்லை. பல இடங்களிலே வந்து மூன்றாவது இடத்திற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாடாளுமன்ற தேர்தலை நாடாளுமன்ற தேர்தலில் வந்து சென்ற ஒரு நிலை ஏற்பட்டது. குறிப்பாக மதுரை போன்ற தொகுதிகளில் வந்து இரண்டாவது இடத்திற்கு பாஜக வந்திருந்தது. கோவை தொகுதியிலே கூட அங்கு பெரிதும் வலிமையாக இருக்கக்கூடிய வேலுமணி, எஸ்பி வேலுமணியுடைய அவர் கைகாட்டிய நபர் என்று சொல்லக்கூடிய சிங்கை ராமச்சந்திரன் வந்து தோ தோற்று போனார். இதுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருபது இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இருந்த நிலைமை. அதற்கு பிறகு நாமே கூட பல காணொலிகள் போட்டிருக்கிறோம். இன்னும் இரட்டை இலை சின்னம் இருந்துமே கூட edappadi palanisami அண்ணா திராவிட முன்னேற்ற பொதுச் செயலாளர் வந்து பெரிய அளவில் வந்து வாக்குகளை பெற முடியவில்லை, மக்களுடைய நம்பிக்கையை பெற முடியவில்லை என்று சொல்லி அந்த கருத்தை பொறுத்த வரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க பதில் என்னன்னாக்கா, இது வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து எங்களுக்கு பெரிய அளவில் விருப்பம் கிடையாது, நாட்டம் கிடையாது, நாங்கள் வந்து தமிழகத்தை மட்டுமே நாங்கள் குறி வைக்கிறோம், அதனால் சட்டமன்ற தேர்தலில் வந்து இதே மக்கள் வந்து பெரிய அளவில் எங்களுக்கு ஆதரவாக வாக்களிப்பார்கள் என்று ஒரு கண்ணோட்டம் இருந்தது. அது ஓரளவுக்கு ஏற்புடைய ஏற்புடையதான் என்று சொன்னாலும் கூட மாறியிருக்கும் சூழ்நிலை, குறிப்பாக ஒரு பெரிய தலைவர்கள் இல்லாமல் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் போலவோ அல்லது காலஞ்சென்ற முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களைப் போலவோ ஒரு பெரிய ஒரு ஆளுமை இல்லாமல் அதிமுக இருக்கிறது என்பதுதான் யதார்த்தம். என்ன சொன்னாலும் இப்போதைய பொதுச் செயலாளர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரை அவர் வந்து ஜெயலலிதா போலவோ இல்லை எம்ஜிஆர் அவர்களைப் போலவோ ஒரு ஒரு அந்த அளவுக்கு ஆளுமை மிக்க ஒரு தலைவர், அந்த அள அந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு பெற்ற தலைவருங்கிறது உறுதியாக சொல்ல முடியாது என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதே சமயம் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம் சொன்னால், காலஞ்சென்ற முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதியுடைய மகன் என்ற அந்த ஒரு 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 பின்னணியிலிருந்து வருவதாலேயே கூட முதலமைச்சர் mk Stalin மற்றும் அவரை சார்ந்தவர்களுக்கு வந்து அந்த கட்சியிலேயே வலு, செல்வாக்கு, அந்த கட்சி தொண்டருடைய ஆதரவு பெரிய அளவில் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இது வந்து நம்முடைய கருத்து கிடையாது. இது வந்து அவர்கள் பெற்ற வாக்குகளுடைய அடிப்படையிலே அந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வாக்கு வங்கி வந்து பெரிய அளவில் சரியவில்லை அப்படிங்கிறதோடைய அடிப்படையிலே. இன்னொன்று சொல்லப்பட்டது, திராவிட முன்னேற்ற கழகம் நாடாளுமன்ற தேர்தலாகட்டும் சரி, சட்டமன்ற தேர்தலாகட்டும் சரி, அவர்கள் வெற்றி பெறுவதற்கான மூல காரணம் வந்து இந்த கூட்டணி தான். கூட்டணி இல்லை என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றி அப்படிங்கிறது நடக்காத காரியம்ங்கிறது பலரும் சொல்லுகிறார்கள். பத்திரிகையாளர்களும் சரி, இல்லை கள ஆய்வாளர்களும் சரி, இல்லை இந்த ஒப்பீனியன் போல் எடுக்கிறவங்களும் சரி, அவங்கெல்லாம் உறுதியாக சொல்லுவது வந்து திமுகவுடைய இன்றைக்கு மிகப்பெரிய வலிமை வந்து அவர்களுக்கு மிகப்பெரிய வலிமை அவருடைய மக்கள் செல்வாக்கு கிடையாது, அவருடைய கூட்டணி கணக்கு. திமுக மட்டுமே வந்து இருபத்தைந்து இருபத்தாறு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறது. காங்கிரஸ் கட்சி கூட சேர்ந்து, காங்கிரஸ் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், கம்யூனிஸ்ட் கட்சிகள், இன்ன பிற கட்சிகள் எல்லாமே சேர்ந்து கிட்டத்தட்ட அந்த அந்த கூட்டல் கழித்தல்லையே வந்து அவங்களுக்கு வந்து நாற்பது சதவீத வாக்கு வங்கி உறுதியாக வந்து விடுகிறது. ஆக ஆட்சிக்கு எதிராக, அதாவது உதாரணத்துக்கு இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து ஆட்சிக்கு எதிராக எவ்வளவுதான் மக்கள் வாக்களித்தாலுமே கூட அதை அந்த அதை வந்து ஒரு அதிமுகவுடைய வெற்றியாக மாறுவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. அதாவது திமுக வெற்றி பெற்ற அந்த எண்ணிக்கைகள், தொகுதி எண்ணிக்கைகள் வந்து குறையுமே தவிர அவர்கள் வெற்றியடைவதை யாரும் தடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமை இருந்தது. அதனோடு சேர்ந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே வந்து ஒரு மாதிரி ஒரு சுரத்தே இல்லாமல் எந்த விதமான ஒரு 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 டா ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அது இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட திசை இல்லாமல் அடுத்த முறை வெற்றி பெற்றே ஆக வேண்டும், நாம் திமுகவை வீழ்த்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ண ஓட்டம் அந்த கட்சியினரிடத்திலுமே கட்சி பொதுச் செயலாளர் இடத்துமே இல்லாமல் இருந்தது கிட்டத்தட்ட இரண்டு மூன்று நா மாதங்களுக்கு முன்வரை அப்படின்னு சொல்லி பலரும் சொல்கிறார்கள். இது ஓரளவுக்கு யதார்த்தம் கூட. ஆனால் குறிப்பாக கடந்த ஒரு மாதம் ஒன்றரை மாதத்திலே edappadi palanisami அவர் பெரிய அளவிலே வந்து அவர்கள் மக்கள் பொது வழியிலே வந்து அவருடைய மக்களிடம் அவர் மக்கள் மக்களிடம் சென்று கலந்துரையாது கல கலந்துரையாடுவது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகக்காரர்கள் வந்து பெரிய அளவிலே களப்பணி ஆற்றுவது, குறிப்பாக இப்பொழுது சமீபத்தில் வந்து வட தமிழ்நாட்டிலே வந்து பெரிய அளவிலே சாத்தனூர் அணை திறக்கப்பட்ட பிறகு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கிலே வந்து பெரிய அளவிலே பல மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டன. அந்த பாதிக்கப்பட்ட பகுதிகளிலே வந்து ஆளுங்கட்சிக்கு முன்னரே கூட முதல் முறையாக சென்று அங்கே நின்னது வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொதுச் செயலாளர் edappadi palanisami. நான் உங்களில் ஒருவன், நானும் நானும் ஒரு விவசாயி, விவசாயியுடைய மனம் எனக்கு நன்றாக பு புரிந்து புரிய புரியும் அப்படிங்கிற ஒரு அந்த விதமான ஒரு மெசேஜ் இங்கே பெரிய அளவில் எடுத்து edappadi palanisami முன்னிறுத்தி மீண்டும் ஒரு ஒரு கம்பேக், ஒரு மீண்டும் திரும்பி ஒரு திரும்பி களத்திலே வந்து பி பேக் வித் பேங்க் வருவதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்பது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது.
என்னதான் வந்து இங்கே வந்து மீடியா, அதாவது இங்கே இருக்கும் ஊடகங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழக சார்பு ஊடகங்களாக இருந்தாலுமே கூட அந்த மீடியா ஊடகங்களை கூட இப்பொழுது கிட்டத்தட்ட சமீப வாரங்களிலே சமீப நாட்களிலே வந்து நம்பர் ஒன் ஆட்சிக்கு எதிரான கருத்துக்களை பற்றி மக்கள் பெரிய அளவிலே பேசுகிறார்கள். சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு ஏற்பட்டிருக்கிறது, கொலை கொள்ளை அதிகமாக இருக்கிறது, ஏராளமான மக்கள் பிரச்சனைகள் இருக்கின்றன, வெள்ள பாதிப்பு, வெள்ள நிவாரணம் பல இடங்களிலே கொடுக்கப்படவில்லை. இவர்கள் இவங்க சொல்கிறது வந்து வெள்ள நிவாரணமெல்லாம் கொடுத்தாச்சின்னு அதிகாரிகளும் மந்திரிகளும் சொன்னாலும் கூட அது வந்து பெரிய அளவில் மக்களுக்கு சென்று சேரவில்லை. பல இடங்களிலே வந்து மூத்த அமைச்சர்கள், குறிப்பாக பொன்முடி போன்ற அமைச்சர்கள்லாம் சென்று மக்களை சந்தித்து குறைகளை கேட்க போனால் அங்கே வந்து அவர்களுக்கு எதிர்கருத்து தெரிகிறது. ஆக களத்திலே கூட பெரிய அளவில் அந்த ஆன்டி இன்கம்பன்சி வர ஆரம்பித்து விட்டதாலே இங்கே இருக்கிற மீடியா மீடியா வந்து ஓரளவுக்கு மேலே வந்து உண்மையை மறைக்க முடியாது அப்படிங்கிறதான் கலை யதார்த்தம். ஒரு ஒரு ஓரளவுக்கு மேலே அவங்க கட்டாயமாக உண்மை நிலையை எடுத்து சொல்லவில்லை என்று சொன்னால் அவங்களுக்கு இருக்கிற அந்த கிரெடிபிலிட்டி, இப்போ கிரெடிபிலிட்டி கம்மியாக தான் இருக்குது, ஆனால் அது இன்னும் சுத்தமாக போய்விடும் என்ப என்ற என்ற காரணத்தினாலே சமீப வாரங்களிலே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இருட்டடிப்பு செய்வது மிக மிக குறைவாக இருக்கிறது அப்படிங்கிறது பெரிய அளவிலே பார்த்து கொண்டு இருக்கிறோம். இப்படி இருக்கும் சூழ்நிலையிலே வந்து கிட்டத்தட்ட அதிமுக வந்து ஒரு மீண்டும் சட்டமன்ற தேர்தலை ஒரு வலிமையோடு சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கிறதா அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு கேள்வி எழுகிறது. ஆனால் அதைவிட முக்கியமான கேள்வி, அப்படி வலிமை பெற்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்திருந்தாலுமே கூட கூட்டணி கட்சிகள் அவர் அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி கணக்கு ஏதாவது பலிக்குமாங்கிறது மிக மிக முக்கியமான ஒன்று. ஏனென்று சொன்னால் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த திமுக கூட்டணி வலுவ வலுவழக்க செய்ய வேண்டும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைக்கக்கூடிய கட்சிகள் பிற கட்சிகள் முன்வர வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் கூட்டணி வைத்த ஒரு பெரிய கட்சி என்று சொன்னால் அது தேசிய திராவிட முன்னேற்ற கழகம். பிரேமலதா விஜயகாந்த், காலஞ்சென்ற விஜயகாந்த் அவருடைய கட்சி தான். வேறு எந்த பெரிய கட்சியும் கூட்டணி வைக்கவில்லை. மற்ற ஒரு சில சிறுபான்மையர் சிறிய சிறுபான்மையின அமைப்பு அமைப்புகள் வந்து கூட்டணி வைத்தார்கள். ஆக கூட்டணி கணக்கில் வந்து அப்பொழுது இருபது இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வந்து பெரிய அளவில் edappadi palanisami தரப்பு தோல்வியடைந்து விட்டார்கள், கூட்டணி வைக்க முடியவில்லைங்கிறது ஒன்று. இன்னொன்று, திராவிட முன்னேற்ற கழக எதிர்ப்பு பெரிய அளவிலே அவர்கள் வந்து அதாவது திமுக எதிர்ப்பு அரசியல், குடும்ப அரசியலை எதிர்த்து அவர்கள் பெரிய அளவிலே பேச அந்த தேர்தலிலே பேசவில்லை என்று சொல்லப்பட்டாலும் இப்பொழுது சமீப நாட்களிலே வந்து குறிப்பாக சட்டமன்றத்திலே எடப்பாடி பழனிசாமியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரிய அளவிலே அரசாங்கத்தை எதிர்த்து பேசுவது, அக்ரெசிவ், மிக மிக காட்டமாக அரசாங்கத்தை விமர்சிப்பது. உதாரணத்திற்கு நேற்றோ நேற்று முண்டமோ சட்டமன்றத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் துரைமுருகனுடைய ஒரு நகைச்சுவை பேச்சுக்கு வந்து ஒரு இமீடியட்டாக வந்து ஒரு கவுண்டர் கொடுத்து இது நாகரிகம் அல்ல, எங்களுக்கும் பேச தெரியும் என்று மிக மிக வலிமையாக எதிர்த்து பேசினார். இப்படி பல விஷயங்களால், ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் கிடையாது, கிட்ட பத்து பதினைந்து விஷயங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது அந்த அதிமுக வந்து உறுதியாக வந்து தாங்கள் மீண்டும் வர வேண்டும், தாங்கள் திருப்பி இங்கே ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொன்னால் இங்கே உள்ள மக்களுடைய மனதிலே இடம் பிடிக்க வேண்டும். அதற்கு வந்து இந்த மீடியா ஸ்பேஸை இங்கே இருக்கிற மீடியா ஸ்பேஸ் ஆக்கியபை பண்ணி மக்களுடைய மக்களிடமே வந்து தங்களை பற்றிய ஒரு எண்ணத்தை மாற்ற வேண்டும். அதிமுக வந்து இன்னும் வலிமையாகத்தான் இருக்கிறது, அதிமுக வந்து ஆட்சிக்கு வர தயாராக இருக்கிறது, மீண்டும் ஆட்சிக்கு வந்து மக்களுக்கு நல்லது செய்வதற்கு தயாராக இருக்கிறோம். அப்படியான ஒரு ஒரு கண்ணோட்டத்தை, ஒரு பெர்செப்ஷனை ஏற்படுத்துவதற்கு சமீப வாரங்களிலே வந்து edappadi palanisami பெரிய அளவிலே முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. அந்த முயற்சிகள் வந்து சிறு சிறு வெற்றிகளாக மாறிக்கொண்டிருக்கின்றன அப்படிங்கிற உறுதியாக எந்த சந்தேகம் கிடையாது. அது எப்படி வெற்றியாக மாறி மாறிக்கொண்டு இருக்கிறது என்று சொல்லி சொல்லுகிறார் சொன்னால், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி திமுக சார்பு ஊடகங்களை கூட ஓரளவுக்கு அதிமுகவுடைய கருத்துக்களை எடுத்து சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டு இருக்கின்றன. அதற்கு ரெண்டு காரணம். ஒன்று வந்து அதிமுக மீண்டும் வலிமையோடு செயல்பட்டு வருகிறது, காட்டமாக செயல்பட்டு வருகிறது, மக்கள் பிரச்சனைகளை எடுத்து பேசுகிறது. இன்னொன்று, ஓரளவுக்கு மேலே கள யதார்த்தத்தை வந்து மறைப்பது அப்படிங்கிறது எந்த ஊடகத்தாலும் முடியாது முடியாதுங்கிறது மிக மிக முக்கிய முக்கியமான விஷயம். என்னதான் அவர்கள் திமுக சார்பு ஊடகமாக இருந்தாலும் சரி, இவ்வளவு பெரிய வெள்ள சேதங்கள் ஏற்பட்டிருக்கும் பொழுது, கொலை கொள்ளை எல்லா இடத்திலும் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது, தொடர்ந்து அவர்கள் வந்து ஆளுங்கட்சியினுடைய ஊதுகுழலாக செயல்பட்டு கொண்டிருந்தால் அப்போ வந்து மக்களுக்கு முழுவதுமாக ஏற்கனவே நம்பிக்கை குறைவு இருக்கிறது, அந்த நம்பிக்கை முற்றிலுமாக இழந்து விட்டால் அப்புறம் மீடியா வந்து செல்லா காசிவிடும் அப்படிங்கிற ஒரு அச்சம் மெல்ல மெல்ல இவர்களுக்கு வந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த காரணத்தினாலே தான் அந்த பெர்செப்ஷன், அதாவது edappadi palanisami அதிமுகவினர் மீதான அந்த மக்களுடைய அந்த கண்ணோட்டம், பெர்செப்ஷன் மாறுவதற்கு பெரிய அளவிலே சமீப நாட்கள், சமீப வாரங்களில் நடந்த செயல்கள் முக்கியமாக காரணமாக இருக்கின்றன அப்படிங்கிற எந்த சந்தேகமே கிடையாது. ஆக சரியான ஒரு கூட்டணி கணக்குகளை வைத்தார்கள் என்று சொன்னால் உறுதியாக மீண்டும் அதிமுக வர முடியும் அப்படிங்கிறதுல அந்த அந்த வர முடியாது அப்படிங்கிற நிலை மாறி ஒரு கட்டாயம் நல்ல ஒரு ஃபைட் கொடுப்பாங்க அப்படிங்கிற சுச்சுவேஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பின்னணியில் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து ஆதவ் அர்ஜுனா விலக்கப்பட்டிருக்கிறார். ஆதவ அர்ஜுனாவை பொறுத்தவரை அவர் வந்து விஜய் உடைய கட்சியிலே சேருவார் என்று சொல்லுகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் விஜயுடைய கட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று பலர் விரும்புவதாகவும் இது தொடர்பாக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாகவும், ஆனால் விஜயை பொறுத்தவரை வந்து நான் முதல்வராக இருந்தால் எங்கள் கட்சி முன்னணியிலே இருக்குமானால் அந்த மாதிரி ஒத்துக்கொள்ளு, அதற்கு ஒப்பு ஒப்புதல் தெரிவிக்கிற கட்சிகள் கூட்டணிக்கு வரலாம் என்று ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தாலும் கூட கூட்டணியே வைக்கவில்லை என்று சொன்னால் விஜய் வந்து தன்னுடைய முதல் தேர்தலிலே மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்திக்க கூட வாய்ப்பு இருக்கிறது. அந்த அச்சத்திலேயே அவர்கள் வந்து அதிமுகவோடு கூட்டணி வைப்பு சா வைத்து வைக்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன என்று சொல்லுகிறார்கள். அப்படி ஒரு வேறே ஒரு கூட்டணி ஏற்படுமானால் அதிமுக மீண்டும் உறுதியாக ஒரு இருபத்தி எட்டு அல்லது முப்பது சதவீதத்திற்கு சென்றுவிடும் வாய்ப்பு இருக்கிறது. அது தவிர இன்னும் ஒரு ஒரு சில உதிரி கட்சிகள், சிறிய சிறிய கட்சிகளெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒன்று சேர்ந்து விட்டால் அதிமுக திமுக அந்த அவர்களுக்கிடையான அந்த வாக்கு வித்தியாசத்தினுடைய அந்த அளவு வந்து பெரிதும் குறையுங்கிற வாய்ப்பு இருக்கிறது. உதாரணத்திற்கு வந்து ஆன்டி இன்கம்பன்சி ஆள் ஆட்சிக்கு எதிரான கருத்துக்கள் இருந்தால் ஒருவேளை இந்த நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி மூன்று சதவீதம் அப்படிங்கிற திமுக கூட்டணியுடைய வாக்குகள் வந்து முப்பத்தி எட்டு அல்லது முப்பத்தி ஏழு சதவீதத்திற்கு வீழுமே என்று சொன்னால், அப்பொழுது அதிமுக ஓரளவுக்கு கூட்டணி கட்சிகளை எல்லாம் கையிலே வைத்து கொண்டால் முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு சதவீதம் வந்துவிட்டால் பெரிய அளவிலே வந்து வாக்கு வித்தியாசம் இருக்காது. உறுதியாக வந்து இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் திமுகவுக்கு ஒரு எளிமையான வெற்றி தரும் தேர்தல் அப்படிங்கிற ஒரு நிலை மாறி பெரிய அளவிலே வந்து மிக மிக கடின பிரயத்தனம் செய்தால் ஒழிய திமுக வெற்றி பெற முடியுமா என்ற சந்தேகம் இருக்கிறது. அதே வேளையிலே இப்பொழுது இருக்கும் இந்த பேஸ், அந்த டெம்போவை அப்படியே மெயின்டைன் பண்ணாங்கன்னாக்கா உறுதியாக அதிமுக மீண்டும் ஒரு ஃபைட் பேக் கொடுப்பாங்க, மீண்டும் அவர்கள் ஆட்சிக்கு வரக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கிறது என்று பலரும் சொல்லுகிறார்கள். இது ஓரளவுக்கு யதார்த்த நிலை, களநிலை மாறி இருக்கிறது அப்படிங்கிற எந்த சந்தேகமே கிடையாது. இதற்கு முன் பல காணொலிகளை வந்து நாமளே பார்த்துருக்கோம். அதிமுக வந்து எந்த விதத்திலும் வந்து அவர்கள் வந்து ஒரு மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற ஒரு ஆவல் காட்டவில்லை, மக்கள் பிரச்சனைகளை எடுத்து பேச பேசுறதில்லை அப்படின்னு நாம் பலமுறை சொல்லியிருக்கிறோம். அந்த விஷயங்கள் எல்லாம் கடந்த பதினைந்து நாட்கள் ஒரு மாதத்திலே பெரிய அளவில் மாறி இருக்கின்றன அப்படிங்கிறது தான் கள யதார்த்தம். இன்னொரு சுவையான தகவல், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட ஒரு பெரிய ஒரு இந்த எலெக்ஷன் தேர்தலை கையாளும் ஒரு தனியார் நிறுவனத்தோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக சொல்லுகிறார்கள். அந்த பேச்சுவார்த்தைகள் கூடி வந்தால் எப்படி இருபது இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வந்து பிரசாந்த் கிஷோருடைய அந்த அமைப்பு, ஒரு தனியார் அமைப்பு வந்து திமுகவுக்காக பாடுபட்டதோ அதே போல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஒரு பெரிய தனியார் அமைப்பு பின்னிருந்து பின்னிருந்து தேர்தல் வேலைகளை செய்வதற்கு, தேர்தல் பிரசார யுத்திகளை கொடுப்பதற்கு வேலை செய்வதற்கு தயாராக இருந்தால் அப்பொழுது களம் இன்னும் சுவாரஸ்யமாகும், மிக மிக ஒரு ஒரு டஃப் ஃபைட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமே கிடையாது. ஆனால் இதிலெல்லாம் முக்கியமாக ஒன்று பார்க்க வேண்டியது என்னன்னு சொன்னால், சட்டமன்ற தேர்தலில் வந்து இழந்த வாக்குகளை வந்து மீண்டும் பெறுவதற்கு அதிமுக பெற்றுவிடுமா? அதாவது பை டிஃபால்ட் சட்டமன்ற தேர்தலில் வந்து நாங்கள் நாடாளுமன்ற தேர்தலெலாம் நாங்கள் அதிமுக ஓட்டு போடல, சட்டமன்ற தேர்தலெலாம் நாங்கள் edappadi palanisami தான் ஓட்டு போடும், அப்படி ஒரு வாக்கு வங்கி இருக்கிறதா? அப்படி ஒரு வாக்கு வங்கி இருந்தால் உறுதியாக அது வந்து ஒரு அஞ்சு அல்லது ஆறு பர்சன்ட் வாக்கு வங்கியை சுலபமாக எந்த விதமான ஒரு உழைப்புமே இன்றி ஈஸியாக வந்து அதிமுகவுக்கு வந்து விடுங்கிற ஒரு கணக்கு. ஆனால் அந்த கை கணக்கு பொய்த்து போனால் கட்டாயம் அதிமுக வந்து மீண்டும் போட்டியில் போ அந்த போட்டி அந்த ரேஸில் இருக்கிறதே கடினம்ங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. மிக மிக சுவையான அரசியல் களம், அரசியல் களத்தினுடைய வேகம் மாறிக்கொண்டே இருக்கிறது. சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் பல சுவையான சம்பவங்கள் நடக்கலாம். ஆட்சிக்கு எதிராக மக்களுடைய கருத்து பெரிய அளவில் மாறலாம். ஆளுங்கட்சியிலே கூட மாற்றங்கள் நிகழலாம் என்று சொல்லுகிறார்கள். முதலமைச்சருடைய உடல்நலக் குறைவு காரணமாக இப்பொழுது வந்து துணை முதல்வர் தான் ஆல்மோஸ்ட் முதல்வராக செயல்படுகிறார் என்று தகவல்கள் வருகின்றன. அந்த காட்சிகள் எப்படி மாறக்கூடும், இல்லை மாறாமல் இருக்குமா அப்படிங்கிறலாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். மிக மிக சுவையான ஒரு இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இருக்க போகிறது அப்படிங்கிற எந்த சந்தேகமே கிடையாது. பொறுத்திருந்து பார்ப்போம். அதிமுக மீண்டு வருமா, மீண்டும் வருமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் ஃபீட்பேக் என்னென்னு சொல்லுங்கள். இதை பற்றி உங்கள் கருத்து என்ன, உங்கள் கண்ணோட்டம் என்ன? அதிமுக மீண்டும் ஃபைட் பேக் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்லை இது வந்து ஒரு வளமான கற்பனைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களாங்கிறத உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. வேறொரு சுவையான தகவலோடு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.